ஆளுநர் ஆர் என் ரவி இடத்திற்கு வேறு ஒருவர் நியமனமா? இனி ஆளுநர் ரவிக்கு வாய்ப்பில்லையா? வாங்க, அது என்ன தகவல் என்று விரிவாக பார்க்கலாம். மீண்டும் டெல்லி பயணம், ஆளுநர் ரவியின் பிளான் என்ன? பரபரக்கும் அரசியல் களம். தமிழக அரசுக்கும் ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் இடையே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அவர் பதவியேற்றதிலிருந்து தொடர்ந்து மோதல் அதிகரித்து வருகிறது. தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிப்பதில் காலதாமதம் செய்வதாக திமுக அரசு குற்றம் சாட்டுகிறது. இது தொடர்பாக தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. மேலும் ஆளுநர்கள் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க காலக்கெடு விதிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இதேபோல் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபரில் இந்தி மாத விழாவில் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலில் திராவிடம் என்ற சொல் தவிர்க்கப்பட்டது. இதனால் ஆளுநர் மீது திராவிட ஒவ்வாமை உள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டினார். இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. பின்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுகளில் ஆளுநர் ஆர் என் ரவி தமிழக அரசு தயாரித்த உரையில் குறிப்பிட்ட சில பகுதிகளை பெரியார், அம்பேத்கர், மதசார்பின்மை போன்றவை வாசிக்க மறுத்து சட்டப்பேரவையிலிருந்து வெளியேறினார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேசிய கீதம் இசைக்கப்படவில்லை என்ற காரணத்தால் உரையை முழுமையாக வாசிக்காமல் வெளியேறினார். இப்படி பல காரணங்களால் தமிழக அரசுக்கும் ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் இடையே மோதல் போக்கு தொடர்ந்து நீடித்து வருகிறது. இது தமிழக அரசியல் களத்தில் முக்கிய பேசு பொருளாக உள்ளது. அது மட்டுமின்றி ஆளுநர் ரவி பொது மேடைகளில் தமிழக அரசை விமர்சிப்பதாகவும் பாஜகவின் நோக்கங்களை முன்னெடுப்பதற்காக செயல்படுவதாகவும் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. இதனால் ஆளுநர் ரவியை நீக்கக் கோரி தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. அந்த மனு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரியில் தள்ளுபடி செய்யப்பட்டது. இருப்பினும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க காலக்கெடு விதிக்கப்பட்டதால் ஆளுநரின் அதிகாரங்கள் பகுதியளவு கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி டெல்லிக்கு ஒரு நாள் பயணமாக சென்று வந்த ஆளுநர் ஆர் என் ரவி தற்போது நான்கு நாள் பயணமாக மீண்டும் டெல்லி சென்றுள்ளார். இன்று காலை எட்டு ஐம்பத்தைந்து மணிக்கு ஏர் இந்தியா பயணிகள் விமானத்தில் சென்னையிலிருந்து டெல்லி புறப்பட்டு சென்றுள்ளார். இந்த நான்கு நாள் பயணத்தில் ஆளுநர் ரவி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோரை சந்தித்து பேசுவார் என்று கூறப்படுகிறது. அப்போது தமிழகத்தில் நிலவும் சட்டம் ஒழுங்கு நிலை குறித்து அவர் தெரிவிப்பார் என தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து வரும் நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை ஆளுநர் ஆர் என் ரவி டெல்லியிலிருந்து சென்னை திரும்ப உள்ளார். ஒரே வாரத்தில் இரண்டாவது முறையாக ஆளுநர் ஆர் என் ரவி டெல்லி சென்றது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில்தான் தமிழக அரசு சார்பாக எந்த மசோதாக்களுக்கும் ஒப்புதல் வழங்க மறுத்து வரும் ஆர் என் ரவி இனி டெல்லிக்கு பயணம் செய்து கொண்டே இருந்தால் இங்கு அவர் இடத்தை நிரப்ப வேறு ஒருவர் தான் வேண்டும் என்று தகவலும் சமூக வலைதளங்களில் பரவலாக சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.